ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, செம்ம செம்மையாக இருக்குது. இன்னமும் பூத்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் பறிக்கிறேன் பறிக்கிறேன் பறிக்கிறேன். அது காலியான பாடு இல்லை, வந்துட்டே இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்தானைக்காயெல்லாம் பறிச்சிட்டேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள், கொல்ல பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அழகு இருக்குமா? வெளியில் தோட்டத்தில் பூ பூக்கலாம், ஆனால் இந்த மாடி தோட்டத்தை பூக்கிறத பார்க்குறீங்கல்ல, இந்த சீசனுக்கு எவ்வளோ பூ பூக்குதுன்னு பாருங்கள். மிதுன், வெள்ளிக்கிழங்கு செடியும் செம்மையாக வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னடி பண்ணுற? போகாத அங்கே அந்த பக்கம் போ போ, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, வந்துரு. அங்கே வா, அங்கே வா, அங்கே போகக்கூடாது நீ, அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கெல்லாம் போகக்கூடாதுடி, கீழே விழுந்துருடி அம்மா. வானாடி வானாடி சொல்லும், சொன்ன பேச்சு கேட்கணும், அங்கே போகக்கூடாது, பூச்சிக்காரங்கிறோம். டேய், கேட்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓடி நேக்கிறான் என் பேரன். டேய் ட்ரா வாடா, போயே போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் பறிச்சுட்டு இன்னும் இவ்வளோ பறித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலெல்லாம் இதோ இங்கேயே இருந்தது பாருங்கள், எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். அப்போவும் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள், என்னமோ இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது பூ. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னா மெமரி கம்மியாக இருக்குது. இது மாதிரி எல்லா நேரத்திலும் பூக்க போகிறது கண்டிப்பாக பூக்காது. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவை பறிச்சிருக்கேன் நான். இதை பாருங்கள், இப்போ இவ்வளோ பூ இருக்குது. காய்கறி செடி நடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு கேட்டு இருந்தாங்க. காய்கறி செடியும் நட்டுட்டு தான் இருக்கேன் பாருங்கள். இது வந்து கத்திரி செடி செம்மையாக வருது, அழகாக செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். மிளகா செடியும் நட்டு இருக்கேன், மிளகா செடியும் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதுக்காக நான் எதையும் செலவு பண்ணியெல்லாம் செடி நட்டு வைக்கல பாருங்கள் நீங்களே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிசயம் பாருங்க. இது வந்து பூவில் கலந்து வச்சு கட்டுற ஒரு ரோஸ். இது பட்டன் ரோஸ், பட்டன் ரோஸ் இது பேர். இதுவும் கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கு பாருங்கள், எத்தனை அரும்பு இருக்குது. இது வருமோ வராதோன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதையும் பறிச்சிக்கலாம். மாதிரி இதுவும் ஒரு ரோஸ்.
இனிமே தான் எல்லாமே பூக்கும். ப்ரூனிங் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்படி பார்த்தீங்கல்ல, பாருங்கள். இப்போது எப்படி கட் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணி சுத்தமாக மொட்டையாக ஆக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் செடி நல்லா தழைஞ்சி வரும். இப்படி க்ளீனாக ஒன்று விடாமல் க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கும் டைம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருக்குது எனக்கு, ஆஃபீஸ் லீவு. அதனால் இதெல்லாம் அந்த வேலையெல்லாம் செஞ்சிடணும்னு செஞ்சிட்ருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. கட் பண்ணிடுறேன் இருங்க. கட் பண்ணி சுத்தமாக இன்னும் ஃபுல்லாக கட் பண்ணணும். இது மட்டும் இல்லை, சுத்தமாக கட் பண்ணிட்டு காட்டுறேன். அப்புறம் தளிர் வர்றதையும் காட்டுறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மொட்டையாக கட் பண்ணி விட்டேன்னா அதுக்கு அடுத்து பாருங்கள் எப்படி தழைஞ்சி தழைஞ்சி வருது. இப்போ இதுக்கு அடுத்து உரம் கொடுப்பேன். உரம் கொடுத்த பிறகு நீங்களே பார்ப்பீங்க. இந்த செடியும் அப்படி தான் இருந்தது. இதையும் ஃபுல்லாக ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன். இதுவும் பூத்து முடிஞ்சால் இதே மாதிரியே ப்ரூனிங் பண்ணி விடணும். ஆனால் பூத்து முடியல, முடிய மாட்டேங்குது. அது பாட்டுக்கு பூத்துனே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கொல்லை பூ இருக்குது பாருங்கள். சூப்பர் சொல்லுங்கள். ஓகே, இனிய பிள்ளையார் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you, bye.